மூப்பரியா தமிழ் மொழியின் முக்கிய மூன்று பிரிவுகள் இயல், இசை, நாடகம் என்றழைக்கப்பட்டன. அதிலும் காட்சிகளாக வடிவமைக்கப்பட்டு நடித்துக் காட்டப்பட்ட நாடகக் கலையோ வெகுஜன மக்களின் பேராதரவை பெற்று திகழ்ந்தது. கல்வி அறிவு பெறாதவர்களின் மனங்களில் கூட காட்சிகள் மூலம் நல்ல பல கருத்துக்களை விதைக்கும் தன்மை கொண்டது நாடகக்கலை. தோன்றிய காலம் தொட்டு காலத்தால் சிற்சில மாற்றங்களை ஏற்றுக்கொண்டாலும் சீராக செழித்து வளர்ந்தது நாடகக்கலை. அதிலும் குறிப்பாக கடந்து சென்ற இருபதாம் நூற்றாண்டில் எழுபதுகளில் இருந்து இன்று வரை புகழின் உச்சியில் இருக்கிறது நாடகக்கலை. அன்றிலிருந்து இன்று வரை சரித்திர நாடகங்கள், புராண நாடகங்கள், சமூக நாடகங்கள், நகைச்சுவை நாடகங்கள் என்று பல்வேறு தளங்களில் எல்லா தரப்பு ரசிகர்களின் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்து வருகிறது நாடக மேடை. அன்று கொடிகட்டி பறந்த மேடை நாடகக் கலையின் தற்போதைய நிலை குறித்து அறியும் முயற்சியே இன்றைய Olirum Punnagai.
இன்றைக்கி வந்து நவபாரத் கூத்தபுரானுடைய நாடகம் இன்றைக்கி ராஜப்பான்ற நாடகம். இது கோடை நாடக விழாவில் நல்லா போயிட்டு இருந்தது இந்த ட்ராமா. இது ரெண்டாவது ஷோ இங்கே வாணிமாவில் கொடுத்துருக்காங்க, போடுறோம். இதுக்கு வந்து சீன் செட்டிங், லைட்டிங், மியூசிக் எல்லாம் இதுக்கு தேவைப்படுது. சீன் செட்டிங் அடிக்கடி மாறும் ஒவ்வொரு சீனுக்கும். லைட்டிங், கலர் லைட்டிங், அதுக்கு உண்டான ஸ்பாட் லைட், அதுக்கு தேவையானதெல்லாம் அதுக்கு ட்ராமாவுக்கு வேணும். அப்புறம் இந்த background music, light off music, பேத்தாஸுக்கு, காமெடிக்கு மியூசிக் ஒரு பாயிண்ட். இது இந்த மூணுமே இருந்தால் தான் இதனுடைய டீம் ஒர்க். அப்புறம் ஆக்டிங், அப்புறம் அவங்களுடைய ட்ரெஸ் சேஞ்சிங், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்தால் தான் ஒரு ட்ராமாவை நம்ம வந்து ஆடியன்ஸுக்கு அது நம்ம கொடுக்க முடியும். இன்றைக்கி எல்லா எல்லாருமே அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ப பதினெட்டு இருபது பேர் ஒர்க் பண்ணணும் இன்றைக்கி இந்த ட்ராமாவுக்கு.
செட்டு இந்த பர்தா ஸ்க்ரீன் கட்டுறது, செட்டு போடுறது, மேலே ஏறி கயிறெல்லாம் கட்டி பரணை மேலே ஏறி கயிறெல்லாம் போடுவோம். எல்லாம் மட்டும் நான் ஒரு நாற்பத்தஞ்சி வருஷமாக இருக்கேன் சார். வருமானம் தான் சார் கம்மி. ஒன்று ஒரு மா ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு நாடகம் நடந்தால் போதும். மூணு நாடகம் நடக்கிறது கிடையாது, ரெண்டு நாடகம். நாடகம்லாம் ரொம்ப மொத மாரிலாம் இல்லை சார். இப்போ எல்லாமே நாடகம்லாம் யாரும் வர பா பார்க்க மாட்றாங்க, போக மாட்றாங்க. நாடகமே நெளிஞ்சு போச்சு. ஆ அப்படியே சபாவில் நாடகம் போட்டாலும் சபாக்காரர் என்ன கொடுப்பாங்க என்ன கொடுப்பாங்க, நம்ம ஹைட் பண்ணுறவங்க நம்மளுக்கு அவங்க அவங்க என்ன கொடுப்பாங்க நாம் பார்த்துன்னுக்குறோம். அவங்களுக்கு வருமானம் வந்தால் தானே நம்மளுக்கு அவங்க கொடுப்பாங்க. நம்ம எதுவுமே கேட்கறது கிடையாது. அவங்க பா அவங்க இதை நடிச்சுட்டு அவங்க காசை போட்டு நடிச்சுட்டு போயிடுறாங்க. யார் இப்போ எல்லாம் வசதியாக இருந்தால் நாடகம் போடுறாங்க. கொஞ்சம் வசதி கம்மியாக இருந்தால் நாடகம் ஒன்றும் போட முடியாது. ஏன்னா அவங்க காசு முதல்ல போட்டு தான் நாடகத்தை நடத்துகிறாங்க. ஒரு வாரத்துக்கு எங்களுக்கு ஒரு நாலு நாடகம் இருந்தால் போதுங்க. ஒரு ரெண்டு நாடகம் இருந்தால் ஒரு வருமானம் கிடையாது. செட்டு ஒரு நாடகத்துக்கு வந்துன்னா morning show evening show நடந்துன்னே இருக்கும். எல்லா தேட்டர் இந்த வாணியமகால் எப்படி இருக்கும், நாடகமே நிறைய நடக்கும். வாணியமகால், ராமாரா கலாமன்றம், நாரதன சபா, மியூசிக் அகாடமி, அண்ணாமலை மன்றம், கலைவாணர் அரங்கம், இதெல்லாம் நாடகம் நடந்தது ஒரு காலத்தில்.
நான் வந்து கிட்டத்தட்ட பாஞ்சு வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணுறேன். என்னோடய வேலை தொழில் வந்து பெயிண்டிங் தான் மெயின் எனக்கு. அந்த பெயிண்ட் இருக்க செட்டும் போடுவேன். பெயிண்ட் அடிச்சுட்டு நான் தான் செட்டு போடுவேன். அதான் எனக்கு என்னை வந்து முன்னோட வருமானம் எனக்கு பையன் வேலை செய்யற வருமானம் இந்த வந்து எனக்கு ஈஸியாக இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது, ரெஸ்ட்டு கிடைக்குது எனக்கு. போதும் இந்த இது போது இப்போ நான் கொரோனா டைம் தான் எங்களுக்கு அடி அடிபட்டது எங்களுக்கு. அந்த டைமில் வந்து நம்ம நடிகர்கள்லாம் சேர்ந்து ஒரு அமௌண்ட்டு உங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு உங்களை அரிசி ரேஷன் சம்மந்தப்பட்டது ஒரு அமௌண்ட்டு அதை தனித்தனியாக கொடுத்தாங்க. வந்து கொரோனா ஸ்டார்ட் ஆனது நிறுத்தியாச்சு.
ட்ராமாவுக்கு வந்து மியூசிக் ரொம்ப முக்கியம். பேத்தாஸுக்கு light off music, comedy music, அதுக்கு அது மியூசிக் டைரக்டர் அவர் வந்து கம்போஸ் பண்ணி எங்களுக்கு கொடுத்துட்டாருன்னா நாங்கள் அதை லேப்டாப்பில் அது ஒவ்வொரு ட்ராமாவுக்கும் அந்தந்த வேறு வேறு மியூசிக்லாம் மாற்றி போட்டுட்டு இருப்போம். ட்ராமாவுக்கு ரொம்ப இது வந்து லைட்டு மியூசிக் ரொம்ப முக்கியம். எந்த இடத்துல மியூசிக் போடணும், எந்த இடத்துல காமெடிக்கு போடணும், எந்த இடத்துல பேத்தாஸ் போடணும், அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியத்துவமான ஒரு ப்ரெசன்ட் வந்து மியூசிக்கில் இருக்குது.
வணக்கம், என் பேர் விஸ்வஜய் ஜிஎன். நான் வந்து ஆறு வருஷமாக மேடை நாடகங்கள், ஷார்ட் பிளேஸ், வெப் சீரிஸ் போன்றவற்றுக்கெல்லாம் நான் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் தாத்தா வந்து மிஸ்டர் கே சுப்பிரமணியம், அவர் வந்து சிவாஜி நாடக மன்றத்தில் வந்து மியூசிக் டைரக்டராக இருந்தார். அவர்கிட்டேருந்து எங்கள் அப்பா ஒரு முப்பது வருஷமாக மிஸ்டர் எஸ் குஹபிரசாத் வந்து பலவிதமான நாடகங்களுக்கு வந்து மியூசிக் போட்டு அவார்டெலாம் வாங்கி பெரிய பேர் பெற்றிருக்காரு. மூன்றாவது தலைமுறையாக விஸ்வஜய் ஜிஎன் நான் மியூசிக்குன்ற ஒரு ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கேன்.
இப்போ வந்து short plays and short films and web சீரிஸ்க்கெல்லாம் compose பண்ணுறத விட ட்ராமாவுக்கு வந்து மியூசிக் போடுறதுன்றது வந்து ரொம்பவே வித்தியாசம். Because short film and web சீரீஸ்லலாம் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் ஒரு ஸ்பெசிஃபிக் கட்டு நமக்கு வந்துடும், அதுக்கேற்ற மாதிரி தான் மியூசிக் போடணும். அதே மாதிரி தான் நாடகங்கள்லையும். ஆனால் நாடகங்கள் என்னென்னா லைவ். ஸோ லைவில் நம்ம என்ன நடந்தாலும் அதை மேனேஜ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மியூசிக் போட வேண்டியதுன்றது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்கிரிப்டுக்கும் ஒவ்வொரு ஸ்கோப் இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வெரி இமோஷ்னல் பிளேக்கு வந்து கேரக்டரோட பர்ஃபார்மன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மியூசிக் போட்டு எப்படி அவங்க பர்ஃபார்மன்ஸையும் மியூசிக்கையும் சேர்த்து ஒரு நல்ல எஃபெக்டாக ஆடியன்ஸுக்கு கொடுக்கணுன்றதை வந்து மியூசிக் கம்போசரோட மெயின் அப்ஜெக்டிவ். ஸோ இப்போ ஒரு நாடகத்துக்கு மியூசிக் போடணும் அப்படின்னா நாங்கள் வந்து மியூசிக் டேரக்டர் வந்து நாங்கள்லாம் முதல் டெவலப்மெண்ட் ஸ்டேஜ்லேருந்தே நாங்கள் வந்து டேரக்டரோட உட்காருவோம். நாங்கள் வந்து டேரக்டரோட உட்காந்து ஃபுல் கதையை சீன் பை சீன் பார்த்து எங்கெங்கெல்லாம் மியூசிக் வைக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு கே ஒரு கேரக்டர் செத்து போயிட்டாங்க, அந்த செத்து போகிறத வந்து எப்படி மற்ற கேரக்டர் வாங்கிக்கிறாங்க, இல்லை அதை எப்படி சீனில் காட்டுறது, அதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி மியூசிக் போடுறதுன்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். Because அந்த மாதிரி இடத்துல தான் ஆடியன்ஸுக்கு வந்து கேரக்டரோட இமோஷனை புரிஞ்சிக்க முடியும். ஸ்டோரி தான் எப்போவுமே ஃபஸ்ட்டு. ஸ்டோரிக்கு மேலே நம்ம வந்து மியூசிக்கை ஓவர் பவர் பண்ணக்கூடாது. ஸ்டோரியோடு சேர்ந்து மியூசிக்கும் ட்ராவல் ஆகணும். மியூசிக் வந்து எப்போவுமே it is an additive. So எப்போவுமே ஒரு கதையோ கதையும் டயலாகோடையும் சேர்ந்து அது வந்து ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு எஃபெக்டை கொடுக்கணும். ஸோ இப்போ ட்ராமாக்கு ட்ராமாக்கு வர ஃபைனான்ஸஸ், ட்ராமாக்கு வர பேமெண்ட்டுன்றது வந்து கம்மியாக இருந்தாலும் நான் மெயினாக ஃபாலோ பண்ணுறது வந்து என்னோடய பேஷனை வெளில கொண்டு வரணும். Because நாடகங்களுக்கு மியூசிக் போடுறதுன்றது வந்து it's a very special thing. Drama ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெல் அடிச்சுட்டு ஒரு பயம் வரும். அந்த பயம் வந்து அந்த த்ரில் வந்து அதுக்கு மியூசிக்கை போட்டு நமக்கு மியூசிக்கை கேட்டு ஆடியன்ஸ் கைத்தட்டல் இதெல்லாம் வந்து வேற எங்கேயும் வராது. ஸோ நம்ம வந்து என்ன தான் பேமெண்ட் கம்மியாக இருந்தாலும் சரி ஓகே பரவாயில்ல, அந்த ஒரு ஃபீல், அந்த ஃபீலுக்காக தான் மெயினாக நம்ம ட்ராமாக்கு மியூசிக் போடுறோம்.
இப்போ ஒரு ட்ராமா ஒன்று வேணும்னா, செட்டிங் வேணும்னா அது வந்து அந்த கதாசிரியர் சொல்லுவார், எனக்கு ஒரு மாடி வீடு வேணும், எனக்கு பின்னாடி ஒரு வில்லேஜ் படுதா வேணும், அதில் மரம் இருக்கணும். இந்த ட்ராமாவுக்கு வந்து பாரதியார் கட் அவுட் ஒருத்தர் வருது, அப்புறம் ஒரு வில்லேஜ் சீன் வருது. அதுக்கெல்லாம் அந்த அந்த ஸ்க்ரீன் பண்ணோன்னா அது தச்சு அதுக்கு பெயிண்டிங் பண்ணி ஒரு மரம் மாதிரி வேணும், ஒரு பாரதியார் மாதிரி வேணும், ஒரு மாடி வீடு செட்டு வேணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது லொக்கேஷன் கிட்ட வருது. இதில் ஒரு ஒரு மொ முதல் எடுத்தோன்னு ஒரு பூங்கா சீன், அப்புறம் ஒரு ரோடு, ஒரு ஒரு சின்ன வீடு ஸ்க்ரீன் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு அந்த ராஜப்பாவோட வீடு, அதுக்கப்புறம் ராஜப்பா அந்த ஃப்ளாஷ்பேக் சொல்லும் போது அதுக்கு உண்டான ஒரு கிராமஸ் அட்மாஸ்பியர் வேணும். கிணறு இருக்கும், இந்த பக்கம் துவைக்கிற மாதிரி கல் இருக்கும், இந்த பக்கம் ஒரு குடிசை இருக்கும், அந்த பக்கம் ஒரு மரம் இருக்கும், அதுக்கு ஒரு திண்ணை போட்டு வச்சுருப்போம், அது ஒரு லொக்கேஷன். அதுக்கு முன்னாடி அவங்க கிராமத்தில் வந்து என்ட்ரி ஆகிறதுக்காக ஒரு கிராம வீதி மாதிரி ஒரு லொக்கேஷன் இருக்குது, அதுவும் பெயிண்ட் பண்ணி அதில் வரைஞ்சி அந்த மாதிரி சீன்ஸ் கிராமத்தில் இருக்கணும். ஒரு செகண்ட் ஹாஃப் போகும்போது ஒரு கிராமத்துக்குள்ளே நம்ம எப்படி என்ட்ரி பண்ணுறோம் அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரோட அந்த ட்ராமா.
நான் இங்கே சீன் செட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் இந்த சீனு ஸ்க்ரீன் கட்டுறது, அப்புறம் வந்து பேக்ரவுண்டு ஸ்டேஜு, இதுதான் வந்து என்னுடைய ஒர்க்கு. இந்த இதில் வரக்கூடிய வருமானம் வந்து ஒரு நாளைக்கு வரக்கூடிய வருமானம் வந்து போதுமான அளவுக்கு இருக்குது. பட் வந்து ட்ராமாக்கள் வந்து குறைஞ்சிடுச்சு. ஆடியன்ஸ் மத்தியில் வந்து இந்த மாதிரி சோஷியல் ட்ராமாவாக இருக்கட்டும், ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாவாக இருக்கட்டும், எந்த ஒரு ட்ராமாவாக இருந்தாலும் வர வந்து பார்க்க ரீச் ஆகிற ஆடியன்ஸ் வந்து ட்ராமாவா அப்படின்ற மாதிரி போர் அடித்து போயிடுச்சு அவங்களுக்கு. அது இன்னும் கொஞ்சம் வந்து ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் வளர வளர எங்களுக்கு வந்து ட்ராமாக்கள் வளரும், ட்ராமா பார்ட்டி போடுறவங்க வளருவாங்க, எங்களுக்கும் வந்து செட்டு சீனு அந்த மாதிரி வந்து எங்களுக்கும் வந்து வேலை வாய்ப்புகள் வளரும். இது வந்து ஆடியன்ஸ் கிட்ட தான் இருக்குது. இளைஞர்கள்கிட்ட ரீச் ஆச்சுன்னா தான் வந்து இது வந்து ட்ராமா வந்து வளர்ச்சிக்கு வந்து முக்கிய காரணமாக இருக்கும். இது இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து சிக்ஸ்டி அபவ் தான் எல்லாரும் வந்து வந்து பார்க்குறாங்க. ரிட்டையர்ட் பீப்புள்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இளைஞர்கள் வந்து பார்க்க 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 இது வந்து ட்ராமா போடுறவங்களும் அதிகரிப்பாங்க. அதே மாதிரி எங்களுக்கும் வந்து செட்ஸுக்கும் வந்து வேலைவாய்ப்புகள் எல்லாருக்குமே பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட் டெக்னீஷியன் எல்லாருக்குமே வந்து வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும்.
ஸோ இப்போ ட்ராமான்றதை பொறுத்த வரைக்கும் புது ஜென்ரேஷன் வந்து உள்ளே வர்றது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அது ஏனென்றால் அவங்களுக்கு வந்து ட்ராமாவில் ட்ராமாவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் அதில் என்ன மாதிரிலாம் விதமாக ஸ்டோரிஸ் இருக்குது, என்ன மாதிரி விதமான கதைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வரும். ஸோ நான் வந்து சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா வந்து என்னை நாடகத்துக்குலாம் கூட்டின்னு போயிட்டு எனக்கு நாடகத்தில் ஓ இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. பட் வெளில யார்ட்டையாவது ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் கேட்டால் ஓ ட்ராமானா என்ன, ஒரு ஹிஸ்டாரிக்கல் ப்ளே, முன்னாடி நடந்ததே போட்டு காமிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் அவங்க யோசிக்கிறாங்களே தவிர ட்ராமாவில் இவ்வளோ நுணுக்கங்கள், இவ்வளோ விதமான ஜானர்ஸ் இருக்குது அப்படின்றது வந்து வெளில தெரிய மாட்டேங்குது. பட் இப்போ புது ஜென்ரேஷனுக்கு வந்து அதை ஊக்குவிக்கணும், அந்த ஃபீலிங்கை வர வைக்கணும் அப்படின்னா we should use என்னென்ன டூல்ஸ் இருக்கோ, சோஷியல் மீடியாவோ இன்டர்நெட்டோ அதை யூஸ் பண்ணி நம்ம மார்க்கெட் பண்ணால் தான் ட்ராமாவோட மகிமை வளரும். ஸோ இப்போ ஒரு ட்ராமாக்கு மியூசிக் போடணும் அப்படின்றது வந்து it is a very different thing when compare to ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கு போகிறதோ ஒரு வெப் சீரிஸ்க்கு போகிறதோ. Because நம்ம ஸ்டேஜில் என்ன நடக்குதுன்றதை நேரடியாக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மியூசிக் போடணும். அங்கே ஒரு கியூ மிஸ் ஆனாலும் அதை எப்படி மேனேஜ் பண்ணணுன்றது நமக்கு தெரிய வரணும்.
இந்த இந்த ஃபீல்டு நான் வர்றதுக்கு காரணம் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா வந்து K R Ramasamy, N S Krishnan, நம்ம அறிஞர் அண்ணா ட்ராமாங்கெல்லாம் இருந்து மா ஆர்எஸ் மனோகர் ட்ராமா, அந்த ட்ராமாலாம் இருந்துட்டு இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷனில் வந்து நான் இப்போ வந்து dummies drama, Varadarajan, Y G Mahendran sir, S V Sekar sir, Kathadi Ramamurthy sir, Crazy மோகன், இந்த ட்ராமாலாம் நான் இப்போ அந்த அந்த வழியில் வந்து நாங்கள் ட்ராமாக்கு லைட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து இதில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த ட்ராமாலே இருக்கிறேன் நான். அப்பாவுக்கு அப்புறம் இந்த அவருக்கு அப்புறம் இந்த தொழிலை கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அந்த நான் அந்த மேடை நாடகம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாலாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மனோகர் சார் ட்ராமா நிறையா ட்ராமா பண்ணியிருக்கிறோம். திருநாவுக்கரசு ட்ராமாக்கெல்லாம் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி நான் ஒரு ஆறு எட்டு ட்ரூப்புக்கு லைட்டிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
என் பெயர் பெரம்பூர் குமார். ஐம்பத்தி நாலு வருஷமாக இந்த தொழிலில் இருக்கேன். எனக்கு வயசு இப்போ எழுபத்தஞ்சாவது. நான் முத முதல்ல முனுசாமின்றவர்கிட்ட மேக்கப் தொழில் கற்றுக்கிட்டேன். சோஷியல் இதெல்லாம் கற்றுக்கிட்டு பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக ஹிஸ்டாரிக்கலும் கற்றுக்கிட்டு இருக்கேன். எரான் ராமசாமி, ருத்ராபதி, ஸ்ரீஹரி போன்றவங்ககிட்டலாம் நிறைய வேலை செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் சமூக நாடகங்கள்லாம் கற்றுக்கினதுக்கப்புறம் ஹிஸ்டாரிக்கல் கற்றுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்காக நான் எரான் ராமசாமி, ருத்ராபதி, ஸ்ரீஹரி இவங்க நாடகத்துலலாம் போய் வேலை செய்து பல ப பேருக்கு நாடகத்தில் மேக்கப் பண்ணியிருக்கேன். சந்திரமோகன்ன்றவர் மகாபெரிவர் மாதிரி மேக்கப் பண்ணணும் அப்படின்னாரு. வாசுதேவன்றக்கு வாசுதேவன்றவரை வந்து மேக்கப் பண்ணி காமிச்சேன். அது அப்படியே பிடிச்சிருந்ததுனால அவர் இப்போ வந்து தெய்வத்துள் தெய்வம்ன்ற நாடகத்தில் மகாபெரிவராக பண்ணுறாரு. அந்த ம தெய்வத்துள் தெய்வத்தில் எம்எஸ் சுப்புலட்சுமி மற்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி போடணும்னு அதே மாதிரி போட்டு காமிச்சேன். எல்லோரும் சிறப்பாக இருந்ததுன்னு சொன்னாங்க. ம மயிலாப்பூர் அகாடமி, அப்புறம் கிருஷ்ணகான சபா, கார்த்திக் ஃபைன் ஆர்ட்ஸ் எல்லா இதுலேயும் சபாலையும் நான் அவார்டு வாங்கியிருக்கேன். மாதத்தில் எப்படி பார்த்தாலும் எனக்கு இருபது இருபத்தஞ்சி ட்ராமா வந்துக்கிட்டே இருக்கும். வருமானம் போகிற அளவுக்கு தள்ளிட்டு மேடை நாடகம் மட்டும்தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். சினிமாக்கோ மற்ற எதுக்கும் நான் போனதே இல்லை. இதுக்கு வரைக்கும் நான் மேடை நாடகத்தை தான் பண்ணுறேன். மே இருபத்தாறு குழுவில் நான் தொடர்ந்து வேலை செய்கிறதுனால தொடர்ச்சியாக எனக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப சந்தோஷமாகவும் மன திருப்தியோடு வேலை செய்கிறேன். எல்லாரும் என்னோட நண்பர்களாக பழகி எனக்கு ஏற்ற மாதிரி நடத்தி கொடுக்கறதுனால ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கேன்.
இப்போ ட்ராமாலன்ற போது யாருக்குமே ஒரு பெரிய இன்கமிங் ஒன்றும் கிடையாது. நடத்துறவங்களும் சரி, ட்ராமா இந்த சபா காலங்களும் சரி, என்ன ஒரு ஃபேஷன். இந்த ட்ராமாவுக்கு வந்து நம்ம ஒர்க் பண்ணி அந்த லைட் ஆஃபில் கை தட்டுறாங்க பாருங்க, அதுதான் நாங்கள் சம்பாதிக்கிறதும் சரி, ஆர்டிஸ்ட்டை சம்பாதிக்கிறதும் அதுதான்.
நான் வந்து ஆறு வயசுலேருந்து ஆக்ட் பண்ணுறேன். Now I am fifty seven. So more than fifty years act பண்ணிட்டுருக்கேன். I started as a my career as a child artist. So நான் வந்து மோர் தென் ஒரு three thousand five hundred stage performance பண்ணியிருப்பேன். Koothapiran Navabharat theatres, that is இப்போ இந்த கூத்தபிரான் நவபாரத் தியேட்டர்ஸில் தான் ரொம்ப வருஷமாக நடிச்சுட்டுருக்கேன். எனக்கு வானொலி அண்ணா கூத்தபிரான் தான் ஒரு கைடு, ஃபிலாசபர், குரு மாதிரி அவர். எனக்கு சின்ன குழந்தையாக இருக்கும்போதுலேருந்தே என்னை நிறைய வார வாரம் அந்த சிறுவர் சோலை இந்த மாதிரி நாடகங்கள்லாம் அப்படி நிறைய எனக்கு சான்ஸ் கொடுத்து நான் அதில் வந்து நிறைய நடிச்சிருக்கேன். அண்ட் இந்த வருஷம் எனக்கு ரெண்டு நாடகங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்கா. அது ஒன்று வந்து பட்டம்பிங்கிற நாடகத்தில் நான் ஒரு ரோல் பண்ணதுனால அதில் வந்து எனக்கு பெஸ்ட்டு கேரக்டர் ஆர்டிஸ்ட் அவார்டு கொடுத்தா. இந்த நாடகத்தில் எனக்கு பெஸ்ட்டு ஸ்பெஷல் ஆக்டர் அவார்டு கொடுத்துருக்கா. என்னுடைய இது அதை நீங்கள் எல்லோரும் சொல்கிற மாதிரி பேஷன்னு சொல்லலாம். என்னுடைய ஆத்ம திருப்திக்கு தான் இப்போ நாடகங்கள்லாம் நான் நடிக்கிறேன். அது மூலிமா எனக்கு கிடைக்கிற ஒரு அந்த ஆடியன்ஸினுடைய ஒரு அப்ரிசியேஷன் எனக்கு அது ஒரு இதுவாக இருக்குது. அவ்வளோதான். It's encouraged.
எழுபது, எண்பது, ஏன் தொண்ணூறு வயதை கடந்த மேடை நாடகக் கலைஞர்கள் மற்றும் உழைப்பாளிகள் கூட விரும்பிச் செய்யும் பணியாகவும் பன்முகத் திறன் கொண்டதாகவும் இருக்கிறது மேடை நாடக உருவாக்கம்.
அதேமாரி இந்த ட்ராமாவுக்கு யார் இப்போ நம்ம ஒரு ஸ்டேஜ் ப்ராப்பர்ட்டி பார்க்க வரோம், இல்லை ஒரு ஆக்டிங் பண்ண வரோம், இல்லை ஒரு டெக்னீஷியன் ஒரு நம்ம என் கூட வேறு ஒரு பையன் வந்து கூட்டுவானா, இந்த ட்ராமாவில் வந்துட்டோம்னா அதோட இன்ட்ரெஸ்டிங், அந்த ட்ராமா நடிக்கிறது அதெல்லாம் பார்த்துட்டு வேறு ஒரு தொழிலுக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. அதனாலே நாங்களும் அதில் வருமானம் வருதோ கம்மியாக இருக்குதோ ரதியாக ஜாஸ்தியாக இருக்குதோ இதிலே வா இதிலே வாழ்ந்துட்டோம். இந்த ட்ராமா விட்டு அடுத்த தொழில் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த இந்த ட்ராமான்றது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இன்வால்மெண்ட்டான ஒரு தொழில்.
நான் வந்துட்டு கலைமாமணி கூத்தபிரானுடைய கிராண்ட்சன். ஸோ இந்த ப்ளே இப்போது இப்போ நாங்கள் இனாகரேட் பண்ணியிருக்கிற லேட்டஸ்ட் ப்ளே ராஜப்பாவுடைய டைரக்டர் நான். I am also playing the main lead இந்த ப்ளேயில். ஸோ நாங்கள் வந்துட்டு நான் ஒரு ஏழு வயசில் நடிக்க ஆரம்பித்தேன். எனக்கு ஓவராலாக ட்ராமாவில் வந்துட்டு I have like close to twenty five years of experience. எனக்கு என்ன இதில் ஒரு ரொம்ப பெருமைப்படுற ஒரு விஷயம்னா, நான் தாத்தா கூத்தபிரான் அவரோட மேடையில் நடிச்சிருக்கேன். இப்போ நான் அப்பாவோடய நடிச்சுட்டு இருக்கேன். ஸோ நாங்கள் வந்துட்டு இதை தாத்தா அப்பா நான் ஒரு த்ரீ ஜெனரேஷனாக இதை நாங்கள் வந்துட்டு ட்ராமா அப்படின்றத வந்துட்டு we are taking it forward. ஒரு ஒரு வெகுஜன மக்களும் வந்துட்டு இந்த நாடகத்தை, இந்த நாடகம்னு கிடையாது, ட்ராமாவை வந்து பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டாண்டப் காமெடி, ஒரு ஒரு சினிமா தேட்டர்னு எடுத்துக்கோங்களேன். எங்கேயாவது போனோம்னா காசு கொடுத்து ஒரு ஐநூறுரூவா ஆயிரமோ கொடுத்து போய் பார்க்குற ஒரு ஆடியன்ஸு, ஒரு சர ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வந்து ஒருத்தன் ஒரு நல்ல நாடகம் போடணும்னு நினைக்கிறப்போ அந்த நாடகத்தை ஒரு மினிமம் ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் ருபீஸாவது டிக்கெட் வாங்கி பார்க்குற ஒரு ஆட்டிடியூட் மக்களுக்கும் வரணும். அது அது கொண்டு வர்றது தான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு ஆம்பிஷனே. அது people should come volunteer themself, come to a Tamil drama, get the tickets and walk in. அது அந்த கல்ச்சர் வர்ற வர வரைக்கும் எனக்கு I am very passionate to bring that culture.
இப்போ இந்த ட்ராமாக்கள் வந்து சீசனில் தான் என்ன வருஷத்துக்கு மே மாதம் யாரும் ட்ராமா இருக்காது. ட்ராமா பண்ணுறவங்களாம் கொஞ்சம் வெக்கேஷன் போயிடுவாங்க. அப்போ போயிட்ட பிறகு அப்புறம் டிசம்பர் சீசனில் வந்து ஃபெஸ்டிவல் ஆரம்பிச்சிடும், மியூசிக் விழா. அந்த மியூசிக் விழாவில் ஒரு ரெண்டு மாதம் நாடகம் இருக்காது. டிசம்பர்லேருந்து ஜனவரி பொங்கல் வரைக்கும் நாடகங்கள் அப்படி இருக்காது. அதுக்கப்புறம் தான் ஜனவரிக்கு அப்புறம் பொங்கலுக்கு ஆரம்பிச்சு யாரும் இனாகிரேட் பண்ணாங்கன்னா ச ஒரு இருக்கிற ஒரு ஒரு பன்னெண்டு சபாவில் பன்னெண்டு நாடகங்கள் அப்படி ஒரு ரவுண்டு வருவாங்க. பிப்ரவரியில் ஆரம்பித்து செப்டம்பர் அக்டோபர் ஒவ்வொரு ட்ராமா தேட்டர்லேயும் ஒரு பத்து நாள் பத்து நாள் ட்ராமா போடுவாங்க. இதுதான் ட்ராமா. மொத்தத்திலே பார்த்தோம்னா ஒரு ஆறு மாதங்கள் அந்த நாடக விழாக்கள் நடந்துகிட்ருக்கும். எனக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க. பெரிய பையன் வந்து பிகாம் படிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். சின்ன பையன் நம்ம என்ன எனக்கு அப்புறம் யாரெல்லாம் வரணுன்றதுக்காக என்னுடைய சின்ன பையனை வந்து ஒரு ட்ராமாவில் பாயும் ஒளின்னு என்ற ட்ராமாவில் அவனை இப்போ ஜஸ்ட் ஆப்ரேட் பண்ண விட்ருக்கேன்.
ட்ராமா மேலே ஏறினதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கிற அந்த ஒரு ஃபீலிங் அது மட்டும் அது சேஞ்சே ஆகலை. அது அது மாறாமல் இத்தனை வருஷம் நான் சொல்கிறேன், ஒரு twenty five twenty four to twenty five years நான் நடிச்சிட்ருக்கேன். ஆனால் அந்த இருபத்தி நாலு வருஷத்துலேயும் ஒரு மேடையில் போய் ஏறும்போது ஒரு பயம் ஒன்று இருக்குது. ஆனால் ஏறினதுக்கப்புறம் ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஹை ஒன்று கிடைக்குது. அது அது வந்துட்டு எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் அதுக்கு ஈடாகாது. அது that is why this is the most purest form of art. But இது என்னுடைய, of course this is not my only source of income. நான் வந்துட்டு ஒரு முக்கியமான பொசிஷனில் ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். பட் இது வந்துட்டு என் இப்போதைக்கு என்னுடைய it's I'm very passionate towards drama. இனி அளவுக்கு ஸ்டேஜ் பிளேஸ்க்கு ரெஸ்பான்ஸ் நல்லாவே இருக்குது. நல்ல நாடகங்கள் போட்டால் கண்டிப்பாக அதுக்கான வரவேற்பு டெஃபினட்டாக இருக்குது. அது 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 இல்லைன்னே சொல்ல முடியாது. பட் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஸ்டாண்டப் காமெடி ஷோவோ இல்லை ஒரு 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 வேறு ஒரு ஒரு நல்ல ஒரு கான்சர்ட்டோ போய் காசு கொடுத்து மக்கள் போய் பார்க்குற மக்கள் ஒரு நல்ல தமிழ் நாடகத்தை காசு கொடுத்து பார்க்க வாலண்டியர் பண்ணி வரணும். அதுக்கான முயற்சி அது வந்துட்டு நான் என்ன ஒரு ஒரு என்னுடைய ஏஜ் குரூப்லேருந்து லைக் இந்த சென்ஸ் ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் உள்ளே வந்து அதை நோக்கி நம்ம பயணிக்கணும்னு நான் சொல்ல வரேன்.
இப்போ புராண நாடகத்துக்கெல்லாம் வந்தாங்களா உங்களுக்கு லைட்டிங் சீன் செட்டிங்கில் ஒரு ப பத்து பேர் தேவைப்படும். லைட்டிங்கில் உள்ள வேலைலாம் இருக்கும். அந்த ட்ரிக் ஷாட்ஸு, அந்த பூட்டு திறக்கிறது, லைட்டு மேலே போகிறது, அந்த வெடிக்கிறது, அதெல்லாம் சொன்னால் எலக்ட்ரிக்கல்லே ஒரு நாலு பேர் தேவைப்படும். ஆர்எஸ் மனோகர் சார் ராமாகலா வேலை செய்யும்போது கிட்டத்தட்ட டெக்னீஷியனே நாங்கள் ஒரு நாற்பது பேர் வேலை செஞ்சுருக்கிறோம். சீன் செட்டிங்கில் லோடிங், அன்லோடிங், அந்த பூட்டு உடைக்கிறது, அந்த கற்பூரம் எரியறது, அந்த கற்பூரம் ஆரத்தி தனியாக காமிக்கிறது, இதுக்கெல்லாம் உள்ள வேலை செய்கிறதுக்கே அவங்க ஒரு எட்டு பேர் வேணும். சீன் செட்டிங்கில் துறைக்கு துறைக்கு அப்போ ஆள் இருந்தாங்க. அந்த ஆர்எஸ் மனோகர் ஒரு காட்டு செட்டு வருதுன்னா நாலு பேர் நாலு காட்டு செட்டு தள்ளணும், மேலே அந்த காட்டு ஜாலர் இறக்கணும். தர்பார்னா தர்பார் அதேமாதிரி நாலு நாலு செட்டு அதேமாதிரி இறக்கணும். அதுமாதிரி ஒரு மே மேகம் மேகம் சீன் வருதுன்னா அதேமாதிரி மேகம் விடணும். அந்த மாதிரிலாம் ஒரு நாப் நாற்பது பேர் வேலை செஞ்சுருந்தாங்க. இப்போ ஒரு அட்லீஸ்ட் எல்லாம் போய் ஒரு நாலு லைட்டிங்கில் நாலு பேர் தான் செஞ்சிட்ருக்கோம். சீன் செட்டிங்கில் ஒரு ஆறு எட்டு பேர் பண்ணுறாங்க. இன்னும் சிம்பிள் ட்ராமாவாக இருந்தால் சீன் செட்டிங்கில் ரெண்டு பேர், லைட்டிங்கில் ஒரு ஆள். ஏன்னா அந்த வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஆட்கள் கம்மி பண்ணிப்போம். இப்போ இந்த ட்ராமாவில் நிறைய வேலை இருக்குது. அதனால் சீன் செட்டிங்கில் ஒரு நாலு பேர் கண்டிப்பாக தேவை, லைட்டிங்கில் ஒரு மூணு பேர் வேணும், மேக்கப்பில் ஒரு ரெண்டு பேர் வேணும். இந்த மாதிரி இந்த ஆட்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்தால் ஆட்கள் ஜாஸ்தியாக தேவைப்படும்.
ஃப்யூச்சர் வந்துட்டு கண்டிப்பாக ரொம்ப பிரைட்டாக இருக்குது. ஆல்சோ நம்ம ஒரு ஒரு நாடக கலைஞனாகவும் சொல்லணும்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான ஒரு ஐடியாவாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்துட்டு இப்போது டிஸ்ட்ராக்ஷன்ஸ், டைவர்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் சினிமான்னு எடுத்துக்கிங்க, சினிமா has become O T T எல்லாமே வந்துருச்சு. இப்போது அதெல்லாம் தாண்டி அவங்க ஒரு நாடகம் பார்க்க வரணும்னா அது மட்டும் வரணும் வரணும்னு சொல்லவும் கூடாது. அட் the same time நம்ம அதுக்கு வர்ற அளவுக்கு நமக்கான ஒரு ஸ்டஃப்பையும் நம்ம கொடுக்கணும். சும்மா ஆடியன்ஸும் வரல அப்படின்னு ஒன் சைடடாகவும் கம்ப்ளைண்ட்டும் பண்ணக்கூடாது. அதுக்கான க்ரௌட் வர வைக்கிற அளவுக்கு உங்கள் ட்ராமா பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
வணக்கம், நான் லாவண்யா வேணுகோபால். நான் ஒரு தமிழ் நாடக மேடை நடிகை. கிட்டத்தட்ட பத்து வருஷமாக ட்ராமாஸில் மேடை நாடகங்களில் நடிச்சுன்னு இருக்கேன். இப்போ இப்போ வந்து அடிஷ்னலாக நான் வந்து ஒரு ட்ரூப்பும் த்ரீ அப்படிங்கிற ஒரு அமைப்பை எடுத்து நடத்தி அது மூலமாக நாங்கள் நாடகங்கள் போட்டுருக்கோம்.
சென்னையில் வந்து இந்த ட்ராமா கல்ச்சர் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. But the sad part is நிறையா பேருக்கு இது வந்து தெரியாமல் இருக்குது. சினிமா அளவுக்கு இதுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பாப்புலாரிட்டி இல்லை அப்படிங்கிறது தான் எங்களுடைய வருத்தம். ஆனால் இன்றைக்கும் நிறைய கருத்துள்ள நாடகங்கள் நிறைய ட்ரூப்ஸ் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒன்றும் பெருசாக ரெம்யூனரேஷன் அதெல்லாம் எதிர்பார்க்காம பியோர் இன்ட்ரெஸ்ட் அண்ட் பேஷனில் தான் இந்த ட்ராமாஸ் எல்லாம் நடந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் எல்லாரும் நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து லைவ் பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸை இன்னும் நிறையா என்கரேஜ் பண்ணணுன்றது தான் எங்களுடைய விருப்பம்.
எல்லாருக்குமே தெரியும் அது ஒரு லைவ் ஆர்ட். லைவ் ஆர்ட்னா என்னென்னா, பேக் ஸ்டேஜில் நீங்களாம் ஒரு ட்ராமா பார்க்குறீங்க, பின்னாடி வந்துட்டு பேக் ஸ்டேஜில் லைட்ஸ் ஆஃபில் பல விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் வந்துட்டு ஒருங்கிணைச்சு கோஆர்டினேட் பண்ணி டைரக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு க்ரூஷியலான ஒரு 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 பொசிஷனில் இருக்கிறவன் தான் director. So director has to be well prepared and aware. மெயினாக அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும், சுற்றி என்ன நடக்குது அப்படின்ட்டு. ரொம்ப தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு ஃபோக்கஸாக இருக்கக்கூடாது. சுற்றி எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எல்லா ஆர்டிஸ்ட்டும் என்ன பண்ணுறாங்க, இந்த ஆர்டிஸ்ட் இந்த லைட் ஆஃப்ல அடுத்த சீனில் என்ன பண்ணுறான், அந்த ஆர்டிஸ்ட் அடுத்த சீனில் அந்த காஸ்டியூம் மாற்றினான்றதுக்கு ரொம்ப செல்ஃப் அவேராக இருக்கணும். அது டேரக்டர்.
நமஸ்காரம். என் பேர் கிருத்திகா சுரஜித். நான் ஒரு பரதநாட்டிய கலைஞர் அண்ட் ஒரு தொலைக்காட்சி தொகுப்பாளினி. ஒரு ஆறு ஏழு வருஷமாக மேடை நாட நாடகங்களில் நடிச்சிட்டு இருக்கேன். அஹ், பரதநாட்டியம் ஆர்டிஸ்டாக இருக்கிறதுனால ஆக்டிங் வந்து கொஞ்சம் சுலபமாக இருந்ததே வழிய அதோட அப்ரோச்சே வேறு அப்படிங்கிறது வந்து அது பண்ண பண்ண தான் தெரிய ஆரம்பிச்சுது. அண்ட் இதுக்காக எவ்வளோ கலைஞர்கள் வந்து அஹ், அவங்களோட டைம் அண்ட் எனர்ஜி எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து எவ்வளோ பேஷனட்டாக ஸ்டேஜ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நான் நடிக்க ஆரம்பிச்சப்புறம் தான் தெரிய வந்தது. ஏன்னா இந்த கலைஞர்கள் ஆன் ஸ்டேஜாக இருக்கட்டும், ஆஃப் ஸ்டேஜாக இருக்கட்டும், மியூசிக், ஆடியோ, லைட்டிங் இவங்க பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்க வந்து they spare so much of time and effort and அவங்களோட பேஷனுக்காக தான் அதை பண்ணுறாங்க. ஸோ அதை ஊக்குவிக்கிற மாதிரி நாம தான் அதை போய் பார்த்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும்னு எனக்கு தோணுது. So as an artist, as a dancer and an actor, I urge all of you, எல்லாருமே வந்து நல்ல நாடகங்களை பாருங்கள். டிக்கெட்டடாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஒரு two hundred three hundred rupees நம்ம எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியும் பை காட்ஸ் கிரேஸ். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லா நாடகங்களையும் பார்த்து நல்ல நாடக கலைஞர்களை ஊக்குவிச்சு please do your needful. Thank you.
Stage artist. அப்புறம் இப்போது ஆக்சுவலாக டப்பிங் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் யுனைடெட் விஷுவல்ஸில் கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் லெவன்லேருந்து பண்ணிகிட்ருக்கேன் நான். ப பத்து பன்னெண்டு வருஷமாக எங்கள் அவர் வரதராஜன் சாரோட பிளேயில். ப்ளஸ் சீரியல்ஸ், படம் இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்கோம். பட் ஸ்டே அது அதுங்கிறது வந்து எங்களுக்கு செகண்டரி தான். ச ப ஒரு சீரியலோ இல்லை சினிமாவில் பண்ணுறதோ. ஆனால் ஸ்டேஜுங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு ஹாபின்றதை விட ஒரு ஆத்ம திருப்தி. வாரத்தில் ஒரு வா ஒரு நாளாவது இந்த ட்ராமாவில் வந்து நடிச்சுட்டு மக்களோட அந்த கைத்தட்டல் வாங்குறது வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது ஒரு சந்தோஷம். இந்த ஒரு இன்றைக்கி இந்த நடிச்சுட்டு இங்கே ட்ராமா பண்ணிட்டு போகிறோன்னா இந்த ஒரு பத்து நாள் அடுத்த ட்ராமா வரைக்கும் எங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் அப்படியே இருந்துகிட்ருக்கோம். இது நாங்கள் இங்கே சென்னை மட்டும் இல்லை, நிறைய ஒரு ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாமே போயிருக்கோம். நிறைய ப்ளே. இது வந்து இன்றைக்கி வந்து பண்ணுறது வந்து எல்கேஜி ஆசை. அதில் வந்து மெயின் க ரோல் பண்ணிகிட்ருக்கேன் நான். இவங்க என்னோடய ஃப்ரெண்டு ஹேமா கூட இவங்களும் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க ரெண்டு பேரும்.
நானும் இங்கே யுனைடெட் விஷுவல்ஸில் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து இருக்கேன். ட்ரூப் மெம்பர் நான் இங்கே. நான் ஹவுஸ் ஒய்ஃப். இது என்னோடய பேஷன். எனக்கு நடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை விடாமைக்கு நான் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன்.
நடிக்கிறது பிடிக்குன்றதை விட நாங்கள் ஸ்டேஜில் பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
ஆமாம், ஆக்சுவலி ஆக்சுவலி இவங்களாவது நிறையா சீரியல் மூவிஸ்லாம் பண்ணியிருக்காங்க.
ஸ்டேஜ் வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஸோ கேமரா ஃபியர் கிடையாது எனக்கு. நீங்கள் கேமரா எடுத்துட்டு வந்தோடனே கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. டைம் ஆயிடுச்சு. டைம் ஆனதுனால ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிட்டே பேசுகிறோம்.
இது இப்போ இது வந்து இது வந்து நார்மல் இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அந்த மாதிரி ரோல் தான் அது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தியாகராஜர், ஸ்ரீ தியாகராஜர்னு ஒரு ப்ளே, அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக பிராமணிக்கல் மா மடிசார் கட்டிட்டு அந்த மாதிரி பண்ணுவோம்.
ம்
அதோட மேக்கப் அது அது பார்த்திங்கன்னா மேக்கப் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் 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 ஏஜ்.
பண்ணுங்க. ம் கண்டினியூ.
இந்த லேடிஸ் ஆர்டிஸ்ட்ன்றதுனால நாங்கள் தனித்தனி ஆளுங்கெல்லாம் கிடையாது. நாங்கள் எல்லாருமே ஒன்றா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் ஒன்றும் அங்கே நடிக்கிறது.
It's like our family.
ஆமாம், ஃபேமிலி மாதிரி. நாங்கள் வந்து ஆர்டிஸ்ட் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இங்கே வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம், ஜாலியாக போவோம் வருவோம். அதே மாதிரி வெளியூர் போனாலும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். நாங்கள் எங்கள் லேடி நாலு நாலு பேர், நாலு லேடி ஆர்டிஸ்ட். இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம். இன்னொரு ஒரு சின்ன பொண்ணு வர வேண்டியது இருக்குது. அவள் வருவா. அவள் தான் இன்றைக்கி இன்றைக்கி ட்ராமாவுக்கு அந்த பொண்ணு தான் ஹீரோயின் எங்கள் எங்கள் ட்ராமாவில். ஸோ எங்களுக்கு வந்து எங்கே போனாலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாருக்குள்ளேயும். இப்போ எங்கள் நாங்கள் ரெண்டு பேராக இருந்தாலும் சரி, இப்போ எங்கள் ம மேல் ஆர்டிஸ்டெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களோட மேக்கப்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க அவங்களும் சரி, எல்லாருமே வந்து ஃபேமிலி மாதிரி பேசுகிறது, ட்ரீட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். ட்ராமாங்கிறது வேறு, சினிமாங்கிறது வேறு. ஏன்னா சினிமாங்கிறது வந்து திடீர்னு ஒருத்தவங்களை போய் பார்க்கும்போது தெரியாது. இப்போ நாங்கள் இது வந்து வருஷக்கணக்காக நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறோம். வாரத்தில் ஒவ்வொரு ட்ராமா நாடகம் அப்படின்ற போது வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது ஒரு விஷயங்கள் பேசக்கொள்ள இருக்கிறதுனால ரொம்ப இது ஒரு சீரியலோ அது போகும்போது அங்கே போனால் நடித்தோமா வந்தோமா அப்படி இருக்கும். ஆனால் எங்கே எங்களுக்கு வந்து நடிக்கிறதை விட ரொம்ப பேசுறது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது இதுதான் எங்களுக்கு அது ஒரு இது.
நாங்கள் ஆடியன்ஸை எவ்வளோ என்டர்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு எங்களுக்குள்ளேயும் என்டர்டைன்மெண்ட் பயங்கரமாக இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ ஆக்சுவலி கேமராக்கு முன்னாடி பேசும்போது லைட்டாக ஃபியர் வருது. பட் எங்களுக்கு ஆடியன்ஸ்க்கு முன்னாடி பேசும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த கிளாப் சவுண்ட் மட்டும்தான் எங்களுக்கு கேட்கும். எங்களுக்கு ஆக்சுவலி ஆடியன்ஸ் தெரிய மாட்டாங்க. எங்களுக்கு ஃபுல் லைட்டு போட்டதும் ஆடியன்ஸ் சைடெல்லாம் அப்படியே டார்க்காக இருக்கிறதுனால எங்களுக்கு வெறும் அந்த கிளாப் சவுண்டில் நாங்கள் அப்படியே இங்கே ஹாப்பியாக பண்ணிகிட்ருக்கோம். So it's a passion, அந்த பேஷன் கண்டினியூ பண்ணுறோம்.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நாடகம் நாடகம்னு பார்க்குறதா இப்போல்லாம் நிறையா சினிமா, இந்த சீரியல் அதெல்லாம் தான் பார்த்துட்ருக்கோம். நாடகம்ன்றது தட்டு இந்த ஏஜில் இந்த சர்க்கம்ஸ்டன்ஸில் பார்க்குறது ரொம்ப அபூர்வம். இப்போல்லாம் ஸ்டேஜ் ட்ராமான்றதே கிடையாது. பட் இன்றைக்கி வந்து ஸ்டேஜ் ட்ராமாவை எவ்வளோ பிரபலமாக இன்றைக்கி நாங்கள் பார்த்துட்ருக்கோம்னா இன்றைக்கி தான் இந்த மாதிரி இடத்துல தான் பார்க்க முடியுது. இல்லாட்டி it is very difficult to see stage dramas, wonderful dramas. அதுவும் ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய ஆளுங்க. கிரேசி மோகன், Varadarajan, so many excellent people stage ட்ராமாலாம் நாங்கள் பார்த்துட்ருக்கோம், ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் வந்து எங்களுக்கு கொடுப்பினை, அவ்வளோதான் சொல்லுவேன். Thank you.
Tamil மேடை நாடகத்தின் இன்றைய நிலை குறித்து அறியும் முயற்சி தொடரும்.